Address கரெக்டடா?
அட்ரஸ் எல்லாம் கரெக்ட் தான். இவன் தான் ஒரு மார்க்கமா இருக்கான். டேய் பாலாஜி, அதிகமா சிகரெட் பிடிக்காதடா.
ஏன்
இப்ப சிகரெட் பிடிக்கிற ஆம்பளைங்க எல்லாம் பொம்பளையா மாறிட்டு இருக்காங்க.
அடி செருப்பால நாய, பதினஞ்சு வருஷமா நான் சிகரெட் பிடிக்கிறேன். யாரா சொன்னது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஐயோ.
இதே வீடு தானே?
Excuse me sir.
Yes.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சி மிஸ்டர், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. பட் ஸ்டில் என் ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணுங்க.
சார் சார், இந்த வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்க வாங்க.
சார், அந்த பொண்ணை பத்தி தான் பேசணும்.
என்ன பேசணும்?
நீங்க பார்க்க போற பொண்ணும் நானும் அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு அவ இல்லைன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன். அவளுக்கு நான் இல்லைன்னா அவளும் உயிரோட இருக்க மாட்டா. அப்படி லவ் பண்றோம். நாங்க சேர்ந்து வாழ்றதும் சேர்ந்து சாவுறதும் உங்க முடிவுல தான் இருக்கு.
இப்போ நான் என்ன செய்யணும்?
பொண்ணை பார்க்காம இப்படியே திரும்பி போயிடுங்க ப்ளீஸ்.
எது திரும்பி போறதா?
எஸ்கேப்.
உங்க காதலுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு இவருக்கு அவசியம் கிடையாது. ரொம்ப நாள் கழிச்சு பொண்ணுக்கு மாப்பிளைக்கு பத்து பொறுத்து ஒன்னா இருக்குதுன்னு நினைச்சுதான் இந்த வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தா. நீ அதை கெடுத்துரு போல இருக்குதா? ஆனா நீங்க சும்மா இருங்க.
நீங்க வேணா ஜாதக பொருத்தம் பார்த்து பொண்ணு கேட்டு வந்திருக்கலாம். ஆனா நாங்க ஏற்கனவே மனசு பொருத்தம் பார்த்துட்டோம். அடுத்த வாரம் நாங்க ஓடி போலான் இருக்கோம். ப்ளீஸ் எங்க காதலுக்கு வழி விடுங்க.
Okay,
Thank you sir.
ஏங்க என்ன
all the best. ம்
எடுக்கிறதுக்குன்னே வந்து சேர்ந்துருவானுங்களே. இவனுக்கு எதுக்கு டாட்டா காட்டுறீங்க?
ஏய் சக்சஸா?
Easy easy easy, relax. காலாகாலமா இந்த காலேஜ் காதலுக்கு தொட போறதே என் பொழப்பா போச்சு.
பெருசு கொஞ்சம் சும்மா இருக்கியா?
இப்ப சும்மா இருப்பேன். ஆனா அந்த சீதாராமன் வந்தா பர்ஸ்ட் அவுட் ஆயிடுவேன். அவனை அடிப்பேன், அடி அடின்னு அடிப்பேன், அவனை கடிப்பேன், கடி கடின்னு கடிப்பேன். இந்த கிளாஸ்ல தூள் தூளா பறக்கும், இந்த தொட்டிலா பீஸ் பீஸா பறக்கும். உங்க அப்பா கிட்ட சொல்லிதான் நீ நஷ்ட ஈடு கட்டணும். ஏன்னா I am a karate black and white. Waka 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 வா. Master, I mad monkey kung fu. Venky monkey is close friend. He is action king.
talk to you later. Hi, how are you? Muthusamy, யாருன்னு தெரியுதா?
தெரியுதுங்க.
எப்படி போகுது உங்க லவ் ஸ்டோரி?
மெகா சீரியல் தான்.
நீ தான் ஸ்பான்சராக்கு.
ஸ்லாட்டே இந்தியா.
சூப்பரா நடிக்கிற, நல்லா நடிக்கிறேன்னு சொன்னேன்.
ம், ஏன் அப்படி சொல்றீங்க?
காதலுக்கு பெஸ்ட் ஆஃப் லக்னு சொல்லிட்டு நாங்க அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு தேதி குறிச்சு தட்டை மாத்திருக்கேன். வர இருபத்தி மூணாம் தேதி கல்யாணமா?
What nonsense is this?
Yo, coat suit போட்டு இங்கிலீஷ் பேசினா பெரிய மனுஷன் ஆயிட முடியாதியா? சொன்ன வார்த்தையை காப்பாத்தணும். அவன் தான் பெரிய மனுஷன்.
Muthusamy, என்ன வளர்றாரு?
காதல் விஷயத்துல இப்படி வளர்றதா ஃபேஷனா போச்சு முதலாளி.
நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க.
பதில் சொல்லிட்டு போ. இதுக்கப்புறமா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன், நல்லா இருக்காது.
உங்க பேர் என்ன?
ஆகாஷ்.
சி மிஸ்டர் ஆகாஷ், நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க. நீங்க பேசுறதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. அண்ட் ஒன் மோர் திங், எனக்கு ஏதாவது வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். That's good.
முதலாளி, இன்டர்வியூ நேரமாச்சு, கிளம்பலாம்.
என்ன லுக்கு போடி, என்னமோ மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி போறாங்க. டேய், அந்த பொண்ணு கல்யாணம் இருக்குன்றா, இவன் இல்லன்றான், இடையில என்னமோ கசமச. வா போய் நம்ம முசகச பண்ணலாம் வா.
Come in. Hello sir.
நீங்க எங்க வந்தீங்க?
என்ன சார், நீங்க கட்டிக்க போற பொண்ணு உங்களை பார்க்க வந்திருக்கு, ஏன் வந்திருக்கீங்கன்னு கேக்குறீங்க?
என்ன கட்டிக்க போறவங்களா?
என்ன அகிலா, இருபத்தி மூணாம் தேதி சாருக்கும் உனக்கு கல்யாணம் தானே?
ஆமா, எனக்கு அவருக்கும் கல்யாணம் தான்.
ஏ
என்ன மறந்துட்டீங்களா?
ஏய்,
பொண்ணு பார்க்க வரும்போது புடவையில இருந்த, இப்ப காஸ்டியூம் சேஞ்ச்ல கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா?
பொண்ணு பார்க்க வந்தேனா?
ம், யா.
என்ன சார், தட்டு தாவல்லாம் மாத்தி நிச்சயம் பண்ண ஒரு பொண்ணை பார்த்து நீ யாருன்னு கேட்டா இந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன சார் ஆகும்? சொல்லுங்க sir.
What are you blabbering?
Akila, நிச்சயம் நடந்தது உண்மைதானே?
நிஜமா?
இல்ல
அவர் ஏதோ கன்ஃபியூஸ்டா இருக்காரு, நம்ம போலாமா?
இல்ல இவங்க ஏதோ
என்ன கன்ஃபியூஷன்? கிளியரா இருக்காரு.
Hey, will you please stop this nonsense?
ஒண்ணு பண்ணுங்களே, அப்பா கல்யாண பத்திரிக்கை விஷயமா பேசணும்னு சொன்னாரு. ஈவினிங் வீட்டுக்கு வாங்களே, பேசலாம்.
Hey, shut up. என்ன பேசிட்டு இருக்க நீ? முன்ன பின்ன நான் உன்னை பார்த்திருக்கேனா? நீ யாருன்னு எனக்கு தெரியாது. எப்ப நான் உன்னை பார்த்தேன்? எப்ப நிச்சயதார்த்தம் நடந்தது? Get out. Uh, see, I'm sorry. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. I think there is some confusion. Um, sorry, one minute. என்ன
Sir, இந்த பொண்ணு தெரியாத மாதிரி பேச தப்பு sir.
Get out. Get out. Get out. Hey, யாரா நீங்களா? இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அன்னைக்கு உனக்கு சொல்லிருக்கல. இன்னும் ஒரு நிமிஷம் இங்க இருந்தீங்கன்னா நான் உங்களை சுட்டுருவேன். Get out. Watchman, get out.
Akila, நான் சொல்றது கொஞ்சம்.
Will you shut up?
என்னடா எருவு மாதிரி மோதுற, அறிவில்ல? கண்ணை எங்க வச்சு நடக்கிற?
ஏய், ஏன்டா அப்படி பண்ணிட்டீங்க?
Hello.
Hello, is it Miss Akila?
Yes.
நாங்க பெஸ்ட் ஹாஸ்பிடல்ல இருந்து பேசுறோம். இங்க ஆகாஷ்னு ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸ் கண்டிஷன்ல எமர்ஜென்சி வார்டுல அட்மிட் ஆயிருக்காரு. அவர் உங்க பேரை தான் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ வாங்க. Hello hello.
Akila,
Akash, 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 உனக்கு ஆக்சிடென்ட் போன் வந்துச்சு, பயந்து போயிட்டேன்.
உனக்கு ஒண்ணும் இல்லையே? ஒண்ணும் இல்லையே? எனக்கு வந்துச்சுடா.
உனக்கு ஒண்ணு ஆலையே?
ரிலாக்ஸ்டா, ரிலாக்ஸ். ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்லடா, ரிலாக்ஸ் விடு.
ஆகாஷ், யார் போன் பண்ணிருப்பா? ஆகாஷ்.
It's me.
Sir நீங்களா?
ம், நானேதான், அதே சீதாராம். பயந்துட்டீங்களா? Of course it's quite natural. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ நேசிக்கிறீங்க. அப்படி ஓடி வரீங்க, லிஃப்ட் இருந்து தெரியாம சுத்தி சுத்தி படிக்கட்டுல ஓடி வரீங்க. லவ். நானும் அப்படிதான். இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு தாஜ்மஹாலே கட்டினேன். ஆனா அது பீஸ் பீஸ் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் ம் இன்னைக்கு என்னமோ தெரியல, தூங்கணும் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் தூக்கம் வரல. சரி என்னடா யோசிச்சா நீங்க ரெண்டு பேரும் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறீங்க. சரி நீங்க தூங்கிருக்கீங்களா இல்லையோன்னு டெஸ்ட் பண்ணதுக்காக நான் ஃபோன் பண்ணேன். நீங்க தூங்கிருக்கீங்க. என் நிம்மதி கெடுத்து நீங்க எப்படி தூங்கலாம்? எனக்கு என் கல்யாணம் வேணும். தூங்கிட்ட நேரத்தை வீணாக்காதீங்க, போய் தேடுங்க. இல்ல வாழ்நாள் பூரா நீங்க நிம்மதியா தூங்க முடியாது. ஒருவேளை என் கல்யாணம் எனக்கு கிடைக்கலன்னா நான் மட்டும் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் life long bachelors. I mean it. சும்மா.